தமக்கும் அன்பே செய்யும். எப்படி போடுறாரு வரிய, அயலார் தமக்கும் அன்பே செய்யும். அதனாலதான் சொன்ன 100க்கு 95 பேர் ஜெயில இருக்குமா ஆம்பளை தான், ஆண்கள் தான். இது ஒரு ஆணாக சொல்வதில் எனக்கு வெட்கம் இல்லை. இது உலக யதார்த்தம். 3 பேர் பிறந்தாங்க மகாத்மா காந்தி, ஒருத்தவங்க பேர் நமக்கு தெரியாது. ஜவஹர்லால் நேருக்கு ஒரே பெண்மணி உலகத்துக்கே தெரியும். உலகின் சக்தி வாய்ந்த பெண்மணிகளில் 10வது இடத்தை பிடிச்சாங்க இந்திரா காந்தி. மகாத்மா காந்திக்கு 3 பேர் இன்றும் யாருக்கும் தெரியாது. அந்த மகாத்மா காந்தியின் பசங்களோட பேரு யாருக்கும் தெரியாது. ஆனால் ஜவஹர்லால் நேருக்கு பிறந்த ஒரு பெண்மணி யார் என்பது உலகத்துக்கே தெரியும். பல ஜெயில் கைதிகளாக இருப்பவர்கள் பல பேர் பெண்கள் இல்லை, ஆண்கள் தான். பல குற்ற செயல்களில் ஈடுபடுபவர்கள் பல பேர் ஆண்கள் தான், பெண்கள் இல்லை. பல சமூக விரோத செயல்களில் ஈடுபடுபவர்கள் பல பேர் ஆண்கள் தான், பெண்கள் இல்லை. ஆனால் அந்த பெண்ணினம் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய ஒரு மடமை பெண்களாலே செயல்படப்படுகிறது என்பதை விட ஒரு கேவலம் என்ன இருக்க முடியும்? இதை ஒரு மேடையில நான் தெரிவிச்சேன். இந்த கருத்தை பதிவு செஞ்சு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்யறேன். பெண்கள் தான் பெண்களுக்கு எதிரி என்று பல ரூபத்துல சொல்லப்படுது. ஆனால் பல பெண்களே தனக்கு பெண் குழந்தை வேண்டாம்.